அரசாங்கத்தினுடைய புதிய ஆறு இலக்குகள் சம்பந்தமாக பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் நாட்டு மக்களுக்கு அறிவித்துள்ளார். பிரித்தானியாவை மீண்டும் புயல் தாக்க உள்ளது. இங்கிலாந்து கடலுக்குள் மூழ்குமா? இது குறித்த ஒரு சிறப்பு செய்தி ஒன்று காத்திருக்கின்றது. இவை உள்ளிட்ட பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வந்திருக்கின்ற அன்பான உறவுகளே, உங்களுக்கு நேரம் இருக்கின்ற போது பழைய வீடியோக்களையும் பாருங்கள். அங்கேயும் உங்களுக்கு பயன்படக்கூடிய பல தகவல்கள் உள்ளன. பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் இன்று நாட்டு மக்களுக்கு முக்கியமான உரை ஒன்றை நிகழ்த்தி இருக்கின்றார். அந்த உரையில வந்து அவர் என்ன சொல்லியிருக்கார் என்று சொன்னா, அரசாங்கத்தினுடைய ஆறு புதிய இலக்குகள், புதிய மைல் ஸ்டோன்ஸ் என்று சொல்லி அறிவிச்சிருக்கிறார். புதிதாக செய்ய திட்டமிடப்பட்டிருக்கின்ற ஆறு இலக்குகள் பற்றி அவர் அறிவித்திருக்கின்றார்.
We face an almighty challenge to hit these milestones by the end of this Parliament. Like I say, we're starting from ground zero.
அந்த ஆறு இலக்குகளும் என்னென்னு சொல்லி ஒன்றொன்றாக பார்ப்போம். அதுல முதலாவது சொல்லியிருக்கார், யூகேனுடைய சகல பகுதிகளிலும் வாழ்கின்ற மக்களுடைய வாழ்க்கை தரம் வந்து உயர்த்தப்படும், அது வந்து உறுதிப்படுத்தப்படும். எல்லா பகுதிகளிலும் வாழ்கின்ற எல்லா மக்களுடைய வாழ்க்கை தரமும் வந்து உயர்த்தப்படும் என்று சொல்லி ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்கின்றார். இரண்டாவது அறிவிப்பு வீடுகள் அமைப்பது சம்பந்தமான அறிவிப்பு. அதாவது அரசாங்கத்தினுடைய இந்த ஆட்சி காலம் முடிவடைவதற்கு முதல் ஒன்று தசம் ஐந்து மில்லியன் வீடுகள், அதாவது பதினைஞ்சு லட்சம் வீடுகள் அமைக்கப்படும் என பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்கின்றார். இது ஏற்கனவே தேர்தல் காலத்திலே சொல்லப்பட்ட வாக்குறுதி தான். இருந்த போதிலும் கூட அதனை ஒரு இலக்காக கருதி மீண்டும் ஒரு தடவை உறுதிப்படுத்தியிருக்கின்றார் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள். அது மட்டுமில்லாமல் நூற்றி ஐம்பது மிகப்பெரிய அபிவிருத்தி பணிகளை தாங்கள் ஆரம்பிக்க போவதாகவும் பிரதமர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அது என்னென்ன பணிகள் என்று சொல்லி சொல்லல. இருந்த போதிலும் கூட நூற்றி ஐம்பது மிகப்பெரிய கட்டுமான பணிகள், மிகப்பெரிய அபிவிருத்தி பணிகளை வந்து தாங்கள் ஆரம்பிக்க இருப்பதாகவும் பிரதமர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். மூன்றாவதாக அவர் சொல்லியிருக்கிற வாக்குறுதி என்னென்று பாத்தீங்கன்னு சொன்னா, என்ஹெச்எஸ்ல மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடிய இந்த வெயிட்டிங் லிஸ்ட், இந்த வெயிட்டிங் லிஸ்டை வந்து மிகவும் குறைப்பதற்கு வந்து தாங்கள் முயற்சி எடுப்பதாக சொல்லியிருக்கிறார். அதாவது வந்து தொன்னூற்றி ரெண்டு சதவீதமான நோயாளர்கள் தொன்னூற்றி ரெண்டு சதவீதமான நோயாளர்கள் பதினெட்டு மாதங்களுக்கு மேலே இனிமேலும் காத்திருக்க மாட்டார்கள். எனவே அடுத்து வரும் பதினெட்டு மாதங்களுக்குள்ள வந்து தொன்னூற்றி ரெண்டு சதவீதமான நோயாளர்களுக்குரிய சகல சிகிச்சைகளும் செய்யப்படும், அவர்களுக்குரிய அப்பாயின்மெண்ட் வந்து செய்து முடிக்கப்படும் என்று சொல்லி வாக்குறுதி கொடுத்திருக்கின்றார் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள். நாலாவது வாக்குறுதி என்னென்று பாத்தீங்கன்னு சொன்னா, போலீசாருக்கு வழங்கப்படுகின்ற அதிகாரங்களை அதிகரித்து போலீஸ் பாதுகாப்பை வந்து அதிகரிக்க போவதா சொல்லியிருக்கிறார். அதாவது மேலதிகமாக பதிமூவாயிரம் போலீஸ் உத்தியோகத்தர்கள் வந்து கடமையில ஈடுபடுத்தப்படுவார்கள். அவர்கள் வந்து படையில சேர்த்துக் கொள்ளப்பட்டு, போலீஸ் படையில வந்து சேர்த்துக் கொள்ளப்பட்டு அவர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்படுவார்கள் என வாக்குறுதி கொடுத்திருக்கின்றார் பிரதமர் அவர்கள். அஞ்சாவது வாக்குறுதி என்னென்று பாத்தீங்கன்னு சொன்னா, சிறுவர்களுடைய கல்வி வந்து உறுதிப்படுத்தப்படும், அவர்களுடைய கல்வி தரம் வந்து மேம்படுத்தப்படும் என்று சொல்லியிருக்கிறார்.
ஆறாவது வாக்குறுதி வந்து இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுல வந்து ஒவ்வொரு வீடுகள்லையும் யூகேல இருக்கிற ஒவ்வொரு வீடுகள்லையும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கிளீன் எனர்ஜி என்று சொல்லப்படுற இயற்கை முறையிலான மின்சாரத்தை வந்து பயன்படுத்துற அந்த சிஸ்டம் வந்து இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுல தொண்ணூற்றஞ்சு சதவீதம் செய்து முடிக்கப்படும் என்று சொல்லி வாக்குறுதி கொடுத்துக்கிறார். எனவே இந்த ஆறு மைல் ஸ்டோன்ஸ் என்று சொல்லி இன்று பிரதமர் அறிவிச்சிருக்கிற இந்த அறிவிப்புகள்ல நாங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது ரெண்டு விஷயம். ஒன்று வந்து என்ஹெச்எஸ் வெயிட்டிங் லிஸ்ட், அது மிக மிக முக்கியமானது, அதை செய்து முடிக்கணும் என்றதுதான் எங்களுடைய விருப்பம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வீடுகள் அமைக்கிறது. ஏன்னு சொன்னா யூகேல உங்களுக்கு தெரியும், மிக குறிப்பாக லண்டன் நகர்ல வந்து வீடு இல்லாதவர்களுடைய பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனையா இருக்குது. அவர்கள் வீதியோரங்கள்லையும் அண்டர் கிரவுண்ட்லையும் படுத்திருக்கிறது, அங்கேயே வசிக்கிறது என்று சொல்லி லண்டன் நகரம் முழுவதுமே வந்து திரும்புற இடமெல்லாமே வந்து இந்த வீடற்றவர்களுடைய பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனையா இருக்குது. எனவே அவர்கள் குறிப்பிட்டது போல இந்த ஆட்சி காலம் முடிவடைவதற்கு முதல் ஒன்று தசம் ஐந்து மில்லியன் வீடுகளை அமைத்தால் அது மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயமாக இருக்கும். எனவே இந்த ஆறு மைல் ஸ்டோன்ஸையும் இன்று பிரதமர் அவர்கள் அறிவித்திருக்கின்றார். இது வந்து மிகப்பெரிய விமர்சனங்களை உருவாக்கி இருக்கின்றது. எதிர்கட்சிகள் வந்து இதெல்லாம் வந்து ஒரு அறிவிப்பே இல்லை, இதெல்லாமே வந்து ஏற்கனவே சொல்லப்பட்டதுதான் என்று சொல்லி எதிர்கட்சிகள் குற்றம் சுமத்தியுள்ளன. குடிவரவாளர்களை கட்டுப்படுத்துவது அரசாங்கத்தினுடைய ஆறு இலக்குகளில் ஒன்றாக ஏன் இல்லை என ஊடகவியலாளர் ஒருவர் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். இன்று பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் தன்னுடைய ஆறு இலக்குகளை அறிவித்ததன் பின்னர் ஊடகவியலாளர்கள் பலவிதமான கேள்விகளை அவரிடம் கேட்டார்கள். அதிலே ஸ்கை நியூஸை சேர்ந்த ஒரு ஊடகவியலாளர், பெண் ஊடகவியலாளர் கேட்ட கேள்வி என்னென்று சொன்னா, ஆறு கொள்கைகளை அறிவிச்சுக்கிறீங்கள், ஆனா இதுல வந்து சட்டவிரோத குடியேறிகள், குறிப்பாக வந்து படகுகள் மூலம் பிரான்சிலிருந்து பிரித்தானியா நோக்கி வருபவர்களை கட்டுப்படுத்துகின்ற எந்த ஒரு வேலை திட்டம் பற்றியும் இதுல நீங்க ஏன் சொல்லல, அது உங்களுடைய திட்டத்துல இல்லையா என்று சொல்லி அந்த பெண் ஊடகவியலாளர் கேள்வி கேட்டவா. அதுக்கு பதில் வழங்கின பிரதமர் அவர்கள், அது வந்து அடிப்படையானது பாதுகாப்போட சம்பந்தப்பட்டது, அதாவது குடிவரவாளர்களை கட்டுப்படுத்துவது வந்து பாதுகாப்போட சம்பந்தப்பட்டது, அது கொள்கையில இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி அதை நாங்கள் செய்து முடிச்சே ஆகணும், அது வேற சப்ஜெக்ட் என்று சொல்லி பதில் வழங்கி இருக்கின்றார். எனவே அது வந்து அடிப்படையான ஒரு விஷயம், அதை வந்து நாங்கள் இந்த கொள்கைக்குள்ள கொண்டு வரையில அதை நாங்கள் கட்டாயம் செய்து முடிப்போம் என்று சொல்லி வாக்குறுதி கொடுத்திருக்கின்றார் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள். பிரித்தானியாவை மீண்டும் புயல் தாக்க உள்ளது. இம்முறை தாக்க இருக்கின்ற புயலுக்கும் வந்து ஒரு பேர் சூட்டப்பட்டிருக்குது. அந்த பேர் என்னன்னு சொன்னா தரா என்று சொல்லி சூட்டப்பட்டிருக்கிறது. தரா புயல் வந்து தாக்க போது, அதாவது உங்களுக்கு தெரியும் வந்து புயல் வந்து சாதாரணமாக வீசினா, சாதாரணமாக காற்று வீசினா அதுக்கு வந்து பேர் வைக்கப்படுறையில, ஆனா பேர் வைக்கப்பட்டா அந்த புயலால வந்து ஆபத்துகள் இருக்குது, அது ஒரு சீரியஸான புயல் என்று சொல்லி நாங்க எடுத்துக்கொள்ளணும், அப்படி நாங்க விளங்கிக் கொள்ளணும். எனவே இந்த முறை வீச போற புயலுக்கு வந்து பேர் வைக்கப்பட்டிருக்கிறது தரா என்று சொல்லி. இப்பதான் பேர்த் புயல் அடிச்சு நாட்டுல பல சேதங்கள் ஏற்பட்டது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்பொழுது தரா புயல் வந்து வெள்ளிக்கிழமை இரவிலிருந்து ஆரம்பிக்குது. நாளை டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை இரவிலிருந்து தான் இந்த தரா புயல் வந்து ஆரம்பிக்குது. குறிப்பா பாத்தீங்கன்னு சொன்னா விடிகாலை மூன்று மணிக்கு, சனிக்கிழமை வந்து விடிகாலை மூன்று மணியிலிருந்து காலை ஒன்பது மணி வரைக்கும் இந்த புயலினுடைய தாக்கம் வந்து மிக தீவிரமாக இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது.
மணிக்கு எண்பது மைல் வேகத்துல வந்து காற்று வீசும் எனவும் கடும் மழை பெய்யும் எனவும், இதனால வந்து மரங்கள் முறிஞ்சு விழுகிறது, வெள்ளப்பெருக்கு, போக்குவரத்து தடை, மின் தடை என்று சொல்லி ஒரு வெள்ளம் வரைக்குள்ள வந்து ஒரு புயல் வீசைக்குள்ள வந்து என்ன விதமான பாதிப்புகள் எல்லாம் வருமோ அந்தந்த பாதிப்புகள் எல்லாம் வந்து இந்த வாரத்து இறுதியில வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. அதாவது வெள்ளிக்கிழமை இரவுல இருந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. குறிப்பாக இந்த புயல் எந்த பகுதிகளை தாக்கும் என்று பாத்தீங்கன்னு சொன்னா ஸ்கொட்லாந்தினுடைய கீழ்ப்பகுதி, வேல்ஸ் மற்றும் கோன்வோல் போன்ற பகுதிகளில், அதாவது தெற்கு, தென்மேற்கு, மேற்கு போன்ற பகுதிகளை தான் அதிகமாக தாக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. இப்ப நீங்க படத்துல பாக்குற இந்தந்த பகுதிகளில் வந்து கூடுதலான தாக்கம் இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே வெள்ளி, சனி, ஞாயிறுகள்ல வந்து புயலினுடைய தாக்கம் இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. கடுமையான மழை பொழிவும் காற்று வந்து எண்பது மைல் வேகத்துல வந்து வீசுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதே நேரம் மெட் ஆபீஸ் எனப்படுகின்ற காலநிலை அவதானிப்பு நிலையம் ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார்கள். அது என்னன்னு சொன்னா, ஒவ்வொரு வருஷமுமே வந்து கிறிஸ்துமஸ் வரும்போது பொதுமக்களால கேட்கப்படுற ஒரு கேள்வி, எல்லா மக்களாலையும் கேட்கப்படுற ஒரு கேள்வி, இந்த கிறிஸ்துமஸ் வந்து ஒயிட் கிறிஸ்துமஸா இல்லையான்னு சொல்லி, வெள்ளை கிறிஸ்துமஸா இல்லையான்னு சொல்லி. அதனுடைய அர்த்தம் வந்து இந்த கிறிஸ்துமஸ் காலத்துல வந்து நாட்டுல ஸ்னோ கொட்டுமா இல்லையான்னு சொல்லி. ஏன்னு சொன்னா கிறிஸ்துமஸ் காலத்துல வந்து ஸ்னோ கொட்டுறதை தான் எல்லா விதமான மக்களும் வந்து விரும்புவினம். எனவே அதைத்தான் வந்து ஒயிட் கிறிஸ்துமஸ் என்று சொல்லி சொல்றது. எனவே மெட் அதிகாரிகளிடம் கேட்டிருக்கிறோம், பொதுமக்கள் வந்து நிறைய பேர் வந்து மின்னஞ்சல் அனுப்பியும் சமூக வலைதளங்களை வந்து தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டிருக்கணுமா, இந்த வருட கிறிஸ்துமஸ் வந்து ஒயிட் கிறிஸ்துமஸா இல்லையான்னு சொல்லி. அதற்கு வந்து மெட் ஆபீஸ் அதிகாரிகள் வந்து இன்றைக்கு பதில் வழங்கி இருக்கிறார்கள். என்னன்னு சொன்னா, இன்றைக்கு வியாழக்கிழமை அதை பற்றி சொல்றது வந்து டூ ஏர்லி, மிகவும் வெள்ளனா இருக்கு. எனவே வந்து அடுத்த கிழமை வந்து நாங்க இதுக்கான பதிலை வந்து உறுதியான பதிலை வந்து சொல்லுவோம் என்று சொல்லி மெட் ஆபீஸ் எனப்படும் காலநிலை அவதானிப்பு நிலையம் அறிவிச்சிருக்குது. எனவே இந்த வருட கிறிஸ்துமஸ் வந்து ஒயிட் கிறிஸ்துமஸா இல்லையா என்பது அடுத்த வார தொடக்கத்தில் தெரிந்துவிடும். பிரான்சிலிருந்து படகுகள் மூலம் பிரித்தானியாவுக்குள் வந்தவர்கள் பற்றிய புதிய தகவல் ஒன்று கிடைத்திருக்கின்றது. கடைசியா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா டிசம்பர் மாதம் முதலாம் தேதி இரண்டு படகுகளில் நூற்றி இருபத்தி இரண்டு பேர் வந்திருந்தார்கள். அதன் பின்னர் கடந்த இரண்டு நாட்களாக யாருமே வரவில்லை. அதன் பின்னர் நேற்று நான்காம் திகதி பாத்தீங்கன்னு சொன்னா ஆறு படகுகளில் இருநூற்றி எண்பத்தி ஒன்பது பேர் வந்து சேர்ந்திருக்கின்றார்கள். ஆறு படகுகளில் இருநூற்றி எண்பத்தி ஒன்பது பேர் பிரான்சிலிருந்து படகுகள் மூலம் பிரித்தானியாவுக்குள் வந்து சேர்ந்திருக்கின்றார்கள். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஜூலை மாதம் நான்காம் திகதி புதிய அரசாங்கம் பொறுப்பெடுத்ததன் பின்னர் இப்பொழுது இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட குடியேறிகள் பிரான்சிலிருந்து பிரித்தானியா நோக்கி வந்து சேர்ந்திருக்கின்றார்கள். இங்கிலாந்து கடலுக்குள் மூழ்குமா? இது சம்பந்தமாக ஒரு சிறப்பு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், மக்கள் மத்தியில வந்து நீண்ட காலமாகவே ஒரு பேச்சு இருக்குது. இந்த லண்டன் நகரம் வந்து ஒரு நாளைக்கு தண்ணிக்க மூழ்கும், ஒரு காலத்துல வந்து தண்ணிக்க மூழ்கும் என்று சொல்லி நீண்ட காலமாகவே மக்கள் மத்தியில வந்து ஒரு பேச்சு ஒன்று இருக்குது. சில தமிழ் திரைப்படங்கள்ல கூட இந்த வசனம் வந்திருக்கு, இந்த காட்சிகள் வந்திருக்குது, லண்டன் வந்து தண்ணிக்க மூழ்கிடும் என்று சொல்லி.
எனவே இது உண்மையா பொய்யான்னு சொல்லி மக்கள் மத்தியில ஒரு குழப்பம் இருந்தது. ஆனா இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இது சம்பந்தமாக உத்தியோகபூர்வமான தகவலே இன்றைக்கு வெளியாக இருக்குது. என்னன்னு சொன்னா குறிப்பிட்ட சில பகுதிகள், லண்டனை பற்றி சொல்லல, நான் லண்டனுக்கு சுத்தவரை இருக்கிற குறிப்பிட்ட சில பகுதிகள் வந்து இன்னும் முப்பது வருஷத்துல ரெண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு தண்ணிக்க மூழ்கும் என்று சொல்லி உத்தியோகபூர்வமாக படங்களோட வரைபடங்களோட வந்து அறிவிக்கப்பட்டிருக்குது. அதை வந்து ஒன்னொண்டா பார்க்க போறோம். இப்ப நீங்க படத்துல பாக்குறது வந்து சஃபோக் ஏரியா. இங்கே வந்து இந்த சிவப்பு கலர்ல குறிக்கப்பட்டிருக்கிற இடங்கள் எல்லாமே வந்து ரெண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுல தண்ணீருக்குள்ள மூழ்கிரும். ஏன்னு சொன்னா காலநிலை மாற்றத்தால வெப்பநிலை அதிகரிப்பு காரணமாக கடல் மட்டத்தினுடைய உயரம் வந்து அதிகரிப்பதன் காரணமாக கடல் தண்ணி வந்து ஊருக்குள்ள, அதாவது தரைப்பகுதிக்குள்ள வந்துடும். அதனால வந்து இந்தந்த பகுதிகள் வந்து தண்ணிக்க மூழ்க போகுது என்று சொல்லி இந்த வரைபடம் சொல்லுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னு சொன்னா சசெக்ஸ். இப்ப நீங்க பாக்குறது வந்து சசெக்ஸ் பகுதிக்கான படம். இதுலயும் வந்து சிவப்பு கலர்ல குறிக்கப்பட்டிருக்கிற இடம் எல்லாமே வந்து தண்ணிக்க மூழ்கும் என்று சொல்லப்படுது ரெண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா எசெக்ஸ் பகுதி. எசெக்ஸ் பகுதியும் இந்த படத்துல குறிக்கப்பட்டது மாதிரி ரெண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு தண்ணீர்ல மூழ்க போதாம். எனவே Kent, Suffolk, Sussex and Essex இந்த பகுதிகளில் நீங்கள் இப்ப படத்துல பார்த்த ஏரியாக்கள் எல்லாமே இன்னும் முப்பது வருடங்களுக்குள்ள தண்ணீரில் மூழ்கும் என்று சொல்லி உத்தியோகபூர்வமாகவே அறிவிக்கப்பட்டிருக்குது. இருந்த போதிலும் கூட பிரித்தானிய அரசாங்கம் வந்து இதை தடுக்கிறதுக்கான நடவடிக்கைகளை வந்து கட்டாயம் எடுப்பினம். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இருந்தாலுமே வந்து இயற்கையை மீறின ஒரு சக்தி மனிதரிடம் இல்லை என்பது மறுக்க முடியாத உண்மை. எனவே இந்த செய்தியை கேட்கக்குள்ள கொஞ்சம் பயமாத்தான் இருக்குது. இது வந்து ஒரு கட்டுக்கதையோ அல்லது இயற்றப்பட்ட செய்தியோ இல்லை. இது வந்து ஆங்கில ஊடகங்கள்ல உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்ட செய்தி தான் இது. எனவே இந்த இயற்கை அனர்த்தம் வந்து இந்த தண்ணிக்க மூழ்கிற இந்த சம்பவம் வந்து நடக்காமல் இருக்கணும் என்றுதான் எங்களுடைய பிரார்த்தனை. நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. இந்த செய்திகளும் தகவல்களும் உங்களுக்கு பயன்மிக்கதாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பயன்மிக்கதாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.